நாங்கள் தங்க போற வீட்டை வந்து உங்களுக்கு காட்ட போறோம். இது வீடு இல்லை, மாளிகை. இதுல ரெண்டு வாழைக்குலை வேற, இங்கால டிவி இருக்கு. இங்கால பாத்தீங்கன்னா கீழே வந்து பிடிச்சதை கிடைக்காட்டு கவலைப்பட தேவையில்லை, அதோட பெஸ்டா ஒன்று கிடைக்கும். எனக்கு நான் இந்த நேரத்துல சொல்றேன்னா வந்து பார்க்குறார்கள் இதை விட மேல தெரியாட்டி இப்படி லைட்டை போட்டுட்டு போகலாம்.
வேலை.
மேல நட்சத்திரங்கள், நிலவுகள் எல்லாத்தையும் வந்து இந்த வீட்டுல எனக்கு பிடிச்ச பாட்டுன்னா இந்த மொட்டை மாடி. இப்படி வீடு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். உண்மையிலேயே இன்றைய நாள் ஒரு சந்தோஷமான நாள். என்ன ஒரு கொஞ்ச நாள் வந்து கடினமா போனது, இன்றைக்கு உண்மையிலேயே வந்து சந்தோஷமா இருக்கு. என்ன விஷயம் வந்து எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். என்ன ஒரு 2 நாளைக்கு முதல் வந்து நாங்கள் காணொலி ஒன்று போட்டிருந்தோம், ஒரு அவசர உதவி என்று. நாங்கள் தங்கியிருந்த வீடுல இருந்து நாங்கள் எழும்பிட்டோம். அப்போக்கே தங்குறதுக்கு இடம் இல்லாமல் இருந்த நாங்கள் அந்த வீடியோ போட்டு அன்றைக்கிரவு அடுத்த நாளே வந்து எங்களுக்கு வீடு கிடைச்சதுன்னு சொல்லலாம். உண்மையிலே என்னன்னு சொல்றது, இதுக்கு முதல் இங்கே இருக்கிற கணக்கு புரோக்கர்ஸோட மற்ற கணக்கு பேர்கிட்ட வந்து நான் சொல்லி வச்சேன், நான் இப்படி ஏதாவது வீடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கண்டு. இல்லவே இல்லை என்று இந்த அவசரத்துக்கு கிடைக்கவே மாட்டேன்ட்டு. ஆனால் எங்களோட சொந்தங்கள், யூடியூப்ல பார்க்குற எங்களோட சொந்தங்களாகிய நீங்கள் உங்கள் மூலியமா வந்து எங்களுக்கு ஒரு வீடு வந்து உடனடி தேவைக்கு வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். என்ன இன்றைக்கு இந்த வீட்டை தான் வந்து நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ம். சசி.
ஒரு சின்ன மழை ஒன்று பெய்ய போகுது. என்ன மழை வெக்க வந்து எல்லாமே வந்து இங்கே வேர்க்குது.
ம்.
சரி, இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்ச வீடு எங்கட புது வீடு, எங்கட புது வீட்டை தான் வந்து உங்களுக்கு அறிமுகம் செய்ய போறோம்.
வீடு வாங்கிட்டீங்களே?
அதான் அப்படி சொல்லி காப்பிட்டு இல்லை வாடகைக்கு அந்த காணொலி போட்ட பிறகு வந்து அவ்வளவு அழைப்புகள் வந்தது. கயன் உண்மையிலேயே கயனுக்கும் வந்து அழைப்புகள் போனது.
ம்ஹ்ம்.
அதை விட வந்து எனக்கு வந்து எக்கச்சக்க அழைப்புகள் வந்து வந்தது. ஏன்னா வந்து அதுல நம்பர் போட்டிருந்தாங்க. எனக்கு ஏழா கட்டத்துல அவசரமா தேவையானபடியாக தான் தொடர்பு இலக்கம் வந்து போட்டுனாங்க.
ம்.
போட்டபடியா வந்து கணக்க பேர் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வேறு வேறு நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வீடு கிடைக்காத ஆட்களும் வந்து வீடு இல்லாட்டியும் வந்து தம்பி உண்மையிலேயே கவலையா இருக்கு அப்படி என்று பகிர்ந்து கொண்ட நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி என்றெல்லாம் சொன்ன நீங்கள். மற்றது வந்து அதுக்கு பிறகு இங்கே யாழ்ப்பாணத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வீடு தம்பி இந்த இடத்துல போய் பாருங்க, சுன்னாகத்துல இருக்குன்னு சொன்னவன், களியங்காடுல இருக்குன்னு சொன்னவன், இப்படி ஒரு ஒரு இடங்களையும் வந்து அரியாலையில இருக்குன்னு சொன்னவன், அதோட சேர்த்து கொக்குவில்ல இருக்குன்னு சொன்னவன், மானிப்பாயில இருக்குன்னு சொன்னவன், அப்படி வந்து கணக்க கணக்கு இடங்கள்ல இருந்து கணக்க கணக்க எங்களுடைய சப்ஸ்கிரைப் உறவுகள் வந்து சொன்னவன்.
ம்.
தம்பி இருக்கா போய் பாருங்க, கட்டாயமே போய் பாருங்க, இப்போ அவசரம் தான் தேவைப்படுதுண்டு. இப்போ நாங்கள் அந்த வீடெல்லாம் பார்க்காம முதலாவதா ஒரு வீடு, முதலாவதா அந்த அண்ணன் தான் கோல் அடிச்சவர், தம்பி என்னட்ட இருக்கு நீங்க போய் பாருங்கன்னு சொன்னீங்க. அந்த வீட்டுல ஒரு வீட்டுக்கே வந்தோம், அந்த வீட்டிலேயே ஃபிக்ஸ் ஆயிட்டு என்ன அந்த வீடு தான் ஃபிக்ஸே ஆயிட்டு.
ம்.
கனடாவில இருந்து ஸ்ரீ அண்ணா அவருக்கு வந்து இந்த நேரத்துல வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும்.
ம்.
அடிச்சு தம்பி சொன்னவர், தம்பி இப்படி ஒரு வீடு இருக்கு, அது வந்து கெஸ்ட் வந்தா வந்து தங்குறவ, நீங்கள் உங்களோட அவசர உதவிக்கு போங்க என்று சொன்னவர். ஆனா வீடுன்னொன்னு நாங்கள் நினைச்சோம் சும்மா ஒரு என்னன்னு சொல்றோம், நாங்கள் எதுக்கு முதல் தங்கி இருந்த மாதிரி ஒரு வீடு வேண்டு தான் நினைச்சோம். ஆனா இங்க வந்து பார்த்தா அது வீடு இல்லை, அது ஒரு என்னென்ன சொல்றது, அவர்கிட்ட கனவு இல்லை கோல் எடுத்து காய்ச்சி இல்லைன்னு சொன்னவ தம்பி வீடு எடுத்த உடனே வீடியோ போடுறேன்னு சொன்னவ உங்களுக்காக தான் இந்த காணொலி வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இனி தான் அந்த வேலைகள் எல்லாமே இருக்கு. இப்போ எங்களுடைய நாங்கள் தங்க போற வீட்டை வந்து உங்களுக்கு காட்ட போறோம். இது வீடு இல்லை மாளிகை, எங்களுடைய வசந்த மாளிகை என்று சொல்லாமே கை கையாலும் முதல் முதலாக திறந்து வைக்கப்படுவது இல்லை.
முதலே போயிட்டு தான் வந்தோம் நாங்கள்.
முதலே நாங்கள் வந்து வந்து பைக்குகள் எல்லாம் வந்து விட்டுட்டோம். இதுல வேறுங்க, இதுல ரெண்டு வாழைக்குள்ள வேற காய்ச்சி கிடக்கிற பழத்த உடனே சாப்பிடலாம். நல்லா பராமரிச்சிக்கணும். இங்கே வந்தால் கெஸ்ட் யாரும் வந்தால், வெளிநாட்டுலேருந்து யாரும் வந்தால் முதல் தங்க வைப்பினோம். சரி அண்ணா சொன்னவர் வந்து இப்போ தம்பி நீங்கள் கீழே எடுக்கிற நாள் மணுங்க, மேலே எடுக்கிற நான் மணுங்கன்னு சொன்னவர். நாங்கள் சொன்னாங்க வந்து அந்த மேலே இருந்து பார்க்க ஒரு நல்ல வடிவாக இருக்கு. வெள்ள விடிய காலம் எழும்பி இந்த மேலே வந்து சூரிய உதயத்தை பார்க்க நல்லா இருக்கும். மேலே என்ன நாங்கள் வேலைக்கு மொட்டை மாடிக்கு போகலாம் இல்லை, அப்போ மேலே தான் நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
ம்.
இதில் இந்த மரங்கள் எல்லாமே வந்து வச்சிருக்கிறோம். கூடுதலாக கனவு இல்லைன்னு நான் தொடக்கத்தில் சொன்னான். உண்மையிலேயே கனவு இல்லைன்னு தான். அண்ணா கனடாவில் இருக்கிறார். கனடாவில் இருந்தாலும் வந்து சொந்த ஊரில் வீடு கட்டி அதை வந்து பராமரித்து கொண்டு வர்றாரு. என்ன இப்போ நல்லா பராமரிக்கணும். இந்த சொந்தக்காரர் வந்து பக்கத்தில் இருக்கணும், நல்லா பராமரித்து இருக்குது. அதோட இதில் அம்பரலங்காய் இருக்கு. நீங்கள் வந்த உடனே என்னென்னு கவனிச்சிருந்தீங்க?
ஆஹா.
நான் உடனே சாப்பிட்ற சாமான்கள் பார்த்தேன். பின்னால் வந்து விளையாட்டு மாமரம் நிற்கிது, இதில் அம்பரலங்காய் மரம் நிற்கிது, தென்னை மரம் நிற்கிது, அதுவும் செவ்வுளனி குலை போட்டிருக்கு, என்ன எல்லாமே இருக்கும். இப்போ மேலோட்டமாக வந்து உங்களுக்கு அப்படியே வீட்டை காட்டுறோம். நாங்கள் இப்படி ஒரு வீடு எதிர்பார்க்கவே இல்லை. டைல்ஸ் பதிச்ச வீடு என்ன.
ம்.
இப்போ எங்களுடைய வசந்த மாளிகைக்குள்ளே உங்களை கூட்டிக் கொண்டு போக போகிறோம். இங்கே டிவி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து 3 ரூம் இருக்கு. இது வந்து சாமியாரை, இதுக்குள்ள படங்கள் எல்லாம் கிடக்கு, டிவி இருக்கு, ஃபேன் கிடக்கு. இவ்வளோ இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ இந்த இடத்துல இருக்கேக்க நான் ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு விஷயம் எங்களுக்கு நடக்குதுன்னா வந்து அந்த விஷயம் வந்து ஏதோ ஒரு நன்மை கண்டு என்றைக்குமே வந்து நினைச்சு கொள்ளுங்க. அந்த விஷயம் அந்த இடத்துல நடக்க எங்களுக்கு ஒரு கஷ்டமா இருக்கும், என்ன செய்யறேன்னு இருக்கு தெரியாம இருக்கும். ஆனா அந்த விஷயத்தின் மூலியமா வந்து எங்களுக்கு அதை விட அடுத்த ஒரு பெஸ்டான ஒரு விஷயம் ஒன்று கிடைக்கும். என்ன பிடிச்சதை கிடைக்காட்டு கவலைப்பட தேவையில்லை, அதை விட பெஸ்டா ஒன்று கிடைக்கும். எனக்கு நான் இந்த நேரத்துல சொல்றேன்னா வந்து பார்க்குறார்கள் விளங்கிக் கொள்வீங்க.
வேலை பிடிச்ச பிடிச்ச வேலையை விட்டுட்டு இப்போ நல்லா பிடிச்ச வேலையை விட்டு தான் போகிறோம்.
சரி, ரூம் ஒன்று காட்டுவோமா? கயனுக்கு எந்த ரூம்?
எனக்கு இங்கே வீடு இருக்குன்னா நான் இங்கே வந்தால் ஆஃபீஸ் வேலைக்கு சும்மா யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
அதுதான் இது வந்து என்னன்னு சொல்றது, அதுதான் கீழே இல்லாட்டி மேலே ஏதாவது ஒரு பகுதியைத்தான் அப்படி நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்லா இதில் படுக்கலாம்.
பார்ப்போம் எது எதுண்டு.
சரி, இந்த இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே வந்து 2 பெட்டுகள் எல்லாமே போட்டு வைக்கணும். இது வந்து அந்த கெஸ்ட் வந்தா தங்க கொடுக்குறது தானே. அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து கணக்கு பேர் தங்குற மாதிரி எல்லா இடத்துலையும் இதுகளையும் கட்டில் போட்டிருக்கு, எல்லா இதுகளையும் கட்டில் போட்டிருக்கு. மற்ற இந்தியாவில் வந்து கிச்சன் இருக்கு, கிச்சனும் ஃப்ரிட்ஜ் இருக்கு. இனி வந்து ஐஸ் தண்ணி குடிக்கலாங்க. ஃப்ரிட்ஜ் இருக்கு, இதுல சமைக்கிறேன்னா வந்து சமைச்சு கொள்ளலாம். இப்போ மேலே எடுத்தாலும் கீழே எடுத்தாலும் வந்து நாங்கள் இதை கொமனா வந்து பயன்படுத்தலாம். என்ன சமைக்கிறேன்டா இதில் சமைச்சிட்டு மேலே கொண்டே வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
மேல்மாடியை காட்டுவோமா? அடுத்தது இஞ்சால பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இல்லை, ஆனால் இந்த கீழுக்கு புரிம்பா பாத்ரூம் இருக்கு, மேலுக்கு புரிம்பா பாத்ரூம் இருக்கு. ஷவரோட சேர்ந்த கொமட் இருக்கு. நல்லா பாவிச்சிருக்கணும். இந்த இந்த நிப்பாட்டி விளையாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கயன் என்ற ஒரு ஆள் பின்னுக்கு நிற்கிறார். அவர் தான் நிப்பாட்டி விளையாடி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே வந்து நன்றி ஸ்ரீ அண்ணாக்கு. சரி, இப்போ வந்து மேலே போக போகிறோம். மேலே போய் இதை விட மேலே தெரியாட்டி இப்படி லைட்டை போட்டுட்டு போகலாம். கீழேயும் ஒரு சுவிட்ச் இருக்கு, நிப்பாட்டுறாங்க மேலேயும் ஒரு சுவிட்ச் இருக்கு.
டூ வே சுவிட்சா?
இப்படி வீடு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ஏன் எதிர்பார்த்தனியா?
இல்லை,
இந்த மேலே வந்தோன்னா நாங்கள் இப்படி இதில் நிப்பாட்டி கொள்ளலாம். மேலேயும் ரூம்ஸ் இருக்கு. இந்த ரூம் வந்து பூட்டி கிடக்கு, அவை இந்த பொருட்கள் வந்து வச்சிருக்கு. அதோட இதுக்குள்ளேயும் ஒரு ரூம் இருக்கு, இங்காலையும் ஒரு ரூம் ஒன்று இருக்கு. நான் வந்து இந்த ரூமை தான் எடுக்கலாம்னு யோசிச்சிருக்கிறேன். ஏன்னா வந்து இப்படி மேலே இருந்து இப்படி இயற்கை காட்சிகளை இப்படி பார்த்து கொண்டிருக்கலாம். இப்படியே காலம் எழும்பினோன்னு சூரியோதயம் பார்க்கலாம். என்ன இப்படி எழும்பிட்டு அப்படியே வெளியில வந்தால் நல்லா இருக்கு.
பால்கனி.
இஞ்சாலையும் ஒரு ரூம் தான் கிடக்கு பாருங்க. அப்படியே இதுல இப்படி படுத்துட்டு அப்படியே இப்படியே எழும்பிட்டு இந்த சூரிய உதயத்துல எப்படியோ பார்க்க இப்படி இருக்குமே.
ம்
என்ன இப்பவே நல்லா இருக்கேன். இது வந்து என்னன்னு சொல்றது, ஒரு டவுனுக்குள்ள ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளான் இருக்கு.
ம்.
ஆனா என்ன டிராஃபிக்கின்ற சத்தம் ஒன்றுமே கேட்கல, வாகன இரைச்சல் சத்தங்கள் ஒன்றுமே இல்லை.
நல்ல அமைதியான ஒரு சூழல் பக்கத்தில்.
நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழல். அதோட பச்சை பசையிலண்டு எல்லா இடமும் வந்து நல்ல இயற்கையா இருக்குன்னு சூப்பரா இருக்கு. இந்த மேலே இருந்து பார்க்கவும் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதோட இதுலயும் ஒரு கதிரை ஒன்று போட்டால் வந்து நல்லா இருக்கு. இதுல போட போகிறோம். எங்கட கதிரைகள் கொஞ்சம் கிடக்கு, எங்கட நாங்க சேர்த்த சொத்து கொஞ்சம் கிடக்கு.
ஒரு 5 கதிரையும் ஒரு 2 மேசையும் கிடக்கு.
கதை இருக்கு.
அதுகள் கொண்டு வந்து போட போகிறோம். அதுகள் இன்னும் பொருட்கள் எடுக்கலை, இனி தான் எடுக்க போகிறோம். இப்போ தான் நாங்களே வந்து பார்க்க வந்தாங்க. வந்துட்டு உடனே எதிரப்ப தந்துட்டு போயிடணும். தம்பி நீங்கள் போய் நீங்க அண்ணா வந்து சொன்ன விஷயம் என்னட்டு தெரியுமா?
ம்.
தம்பி நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காங்க, இப்போ அவசரமாக உங்களுக்கு வீடு தேவை, போய் நில்லுங்க, அவ்வளோதான் கதை. அப்போ நான் ஒரு வாடகைக்கு நாங்கள் வீடு எடுக்கிறேன்னா வந்து அக்ரிமெண்ட் போடணும், லோயர்கிட்ட போகணும், அதோட அட்வான்ஸ் கொடுக்கணும், அப்படியெல்லாம் நானே நான் அக்ரிமெண்ட் போடுவோம், இது போடணும்னா தம்பி இப்போ ஒன்றுமே தேவையில்லை, நீங்கள் போயிருங்க, எல்லாம் போடுவோம், அவசரப்படாதீங்கன்ட்டு அப்படி சொன்னவர். உண்மையிலே அவர் சந்தோஷமா இருந்தது. இப்படியான மனிதர்கள் வந்து எங்களுக்கு இந்த யூடியூப் மூலியமா கிடைச்சிருக்கணும்ன்றக்க வந்து சந்தோஷப்பட்டது.
ம். அது சரி. இப்போ சாதாரணமாக ஒரு வீடு நாங்கள் தேடி எடுக்கிறதுக்குண்டா எவ்வளோ நாள் ஆகும்? சில வேளை மாசக்கணக்காகும். இந்த யூடியூப்பால் இந்த சோஷியல் மீடியாவால் எங்களுக்கு போட்ட உடனே அதில் பார்க்குறாக்கள் விரும்புகிறாக்கள் டக்காண்டு ஓகே போய் பாருங்கன்னு சொல்லி தண்டி.
அதான் அதான். ம் ம்
இல்லாட்டிக்கு புரோக்கரை பிடிச்சி நாங்கள் போய் தேடி ஒவ்வொரு வீடாக நாங்கள் தேட வேண்டி இருந்திருக்கோம்.
இந்த இடத்துல வந்து நான் ஸ்ரீ அண்ணான்ற பேர் தான் சொல்லியிருப்பேன். அதை தவிர வந்து கணக்கு பேர் வந்து தொடர்பு கொண்டவர் வந்து வேறு வேறு நாடுகள்லேருந்து, லண்டன், பிரான்ஸ் அப்படியான இடங்கள்லேருந்து.
ம்.
ஸ்ரீ அண்ணா வந்து கனடாவில இருந்து தொடர்பு கொண்டவர். சந்தோஷம் அண்ணா. உண்மையிலே நான் ஏற்கனவே வந்து நன்றிகளை நாங்கள் ஃபோன் மூலியமாக தெரிவிச்சிருப்போம். ஆனால் இந்த காணொலி மூலியமாக வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
கதைச்சிட்டோம்.
நீங்களும் சரி, உங்களோட உறவுகள் இங்கே உங்களோட அண்ணா இருக்கிறார், அவர் வந்து வடிவா எல்லாம் சுற்றி காட்டிட்டு தம்பி ஒன்றுமே இல்லை, என்னட்டாலும் கோலடிங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து நாங்கள் செய்து தருவோம் அப்படி இப்படி என்றெல்லாம் வந்து காய்ச்சி போனவர். ஒன்றுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மற்றது வந்து கீழே சொல்ல மறந்துட்டேன், கீழே வந்து கேமரா இருக்குது, 24 மத்தியாலம் வந்து பாதுகாப்பு இருக்குது.
ம்.
அண்ணா அங்கேயும் பார்த்து கொண்டிருப்பார். அப்போ பிரச்சனையே இல்லை, எந்த பொருட்களுக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒரு சேஃப் தானே கேமரா இருக்கிறபடியா வந்து.
ம்.
இந்த இடம் தான் எனக்கு கயனிலேயே வந்து பிடிச்சு கொண்டது.
ஏன்?
நல்ல காத்தோட்டமாக இருக்கும். இப்போ கீழே நடக்கிறத விட இதில் நின்று நல்ல அந்த குருவின்ற சத்தம் கேட்குதா, கிளின்ற சத்தம் எல்லாம் கேட்குது.
ம்.
அணில் நல்ல மணியா இருக்கு.
அனில்.
அப்படியே இது நல்ல பெரிய இடம் என்ன, இதுல ஒரு மத்தியான நேரங்கள்ல இருந்து காய்க்கிறதுக்கு நல்லா இருக்கும். மற்றது நான் பார்த்த உடனே ஏன் மேலே எடுப்போம் கயனன்னு சொன்னான்டா, எனக்கு பிடிச்ச பாட்டே வந்து மேலே இருக்கு. இந்த மொட்டை மாடியில கன நாள் நித்திர கொள்ளோடு நித்திர கொள்ளோன்னு எனக்கு ஆசை. அதுக்காண்டியே இந்த மேல் போர்ஷன் எடுப்போம், எடுத்தா தான் மேலே படுக்கலாம்.
சரி, மேலே போய் பார்ப்போம்.
மேலே வந்து 2 ரூம் இருக்கு. 2 ரூம்ல நாங்கள் சமாளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி.
ம். மற்ற
மற்றது வந்து இப்போ வீடியோ பார்க்குறார்கள் யோசிப்பீங்க, இது எவ்வளோ வாடகை கிடத்தது, எவ்வளவு பெரிய வீடாக இருக்குது, கணக்கு செலவாயிருக்கும், கணக்கு வாடகை போகும்ண்டு. என்னென்னு சொல்றது, அந்த ஒரு நேர்மையான ஒரு வாடகை ஒன்று எங்களுக்கு போட்டு தந்திருக்கிறார். ஒரு நார்மலாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு வீடு, சின்ன வீடு, ஒரு 2 ரூமோட ஒரு வீடு எவ்வளோத்துக்கு எடுப்போமோ அதே அளவு ரெண்ட் தான் எங்களுக்கு எடுத்திருக்கிறார்.
ம்.
நீங்கள் தந்ததே பெரிய விஷயம், உண்மையிலேயே நன்றி என்று சொன்னார். இல்ல தம்பி இதெல்லாம் சின்ன விஷயம் வேண்டாம், அவையில் வந்து நார்மலா காய்ச்சிட்டு போயிடும். ஆனா எங்களுக்கு இந்த நேரத்துல, இந்த கஷ்டமான நேரத்துல கிடைக்கிற ஒரு சிறிய உதவியும் வந்து அது காலாகாலத்துக்கு வந்து மறக்க முடியாத ஒரு இதா இருக்கும்.
ம்
வந்து நாங்க எப்பயுமே வந்து என்னன்னு சொல்றேன், எந்த நிலைக்கு வந்தாலும் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்போம். அதை எங்களுடைய சேனல்ல பாக்குறார்கள், தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நாங்க அப்பவும் அப்படித்தான் இருக்கிறாங்க, இப்பவும் இப்படிதான் இருக்கிறோம், வருங்காலத்திலேயும் அப்படித்தான் இருப்போம். வேண்டாம். அதே மாதிரி இந்த விஷயங்கள் இக்கட்டான சூழ்நிலையில வர்றார்கள் வந்து என்றைக்குமே வந்து மறக்காம நன்றி செலுத்தப்பட வேண்டியார்கள்.
ம் நீடிச்சு
சரி, எந்த ஃபேவரட் பாட்டுக்கு போவோமா?
போங்க.
இதுல போறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா மேலதான் அந்த சொர்க்கம் இருக்கு.
நீங்கள்
கேட் இதுல வந்து அந்த படிக்கட்டையில சொர்க்கத்துக்கு வாங்க, படிக்கட்டையில இதுதான் போட்டிருக்கணும். வருங்காலத்துல கட்டுவினோம்னு நினைக்கிறோம். கேன் பார்த்து வா,
தலை உங்களுக்கு இடிக்கும்.
இடிக்காது வா. Done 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 done. எப்படி கேட்?
நல்லா இருக்கு இந்த இடம்.
சும்மா வேற லெவலா இருக்கு. நான் வந்த உடனே கேட்டேன், என்ன இதுல கல்லுகள் எல்லாம் போட்டிருக்கு, என்ன கல்லு மேல பொழிஞ்ச அண்ணிட்ட கேட்டேன்.
ஓ மேடம், இவ்வளோ கல்லும் இப்படி வந்தது என்ன?
இல்ல அங்கால யாரோ புறா வளர்க்கணுமா, இப்ப புறா கறிகிறதாமன்னு சொல்லிக்கணும். இப்ப நாங்கள் இது இந்த இடம் இப்படி இருக்குதானே, இந்த இடத்த துப்புரவாக்கி, இந்த துப்புரவாக்கி இதுல மொட்டை மாடி பாட்டி பண்றோம்.
அடுத்த வீடியோவில் மாற்றிடுவோம். விஜய் சித்து அண்ணாக்கள் மாதிரி
மொட்டை மாடி பாட்டி என்னன்னா அப்படி இல்லை. ஒரு நாள் இந்த வீடியோ அதான் இதுல
வீடியோ தேவைக்கு ஏற்ற மாதிரி, இந்த சும்மா இருந்து அரட்டை அடிக்கிற மாதிரி பொட்காஸ்ட் மாதிரி அந்த மாதிரி.
இப்ப என்னென்ன விடிய வேண்டாம் வெயிலா இருக்கும். ஒரு இரவு நேரங்கள்ல இந்த இடத்துல வந்து இருந்தாலே வந்து சரி, இந்த கல்லுகள் எல்லாம் கிடக்கு, இது எல்லாமே வந்து நான் கிளீன் பண்ண போறோம். இப்ப இரவு நேரங்கள்ல இப்ப வந்து வெயிலா தான் இருக்கு. இரவு நேரங்கள்ல நல்ல ஒரு குளிர்மையா மேல நட்சத்திரங்கள் நிலவுகள் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அதிகாலை நேரம் வந்து நல்லா இருக்கும். இந்த குருவிகளோட சத்தம் வந்து எல்லா பக்கத்துலயும் இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கு. உங்களுக்கு கேட்குதாட்டு தெரியல, எங்களுக்கு கேட்டுக்கொண்டிருக்கு. நல்லா இருக்கு. மேலே இருந்து பார்த்தா வந்து மணியா இருக்கு. என்ன இதான் தாண்டிட்டாங்க என்ன?
ம் தண்ணிட்டாங்க அப்படியே கங்க்ரீட்ல அடிச்சிருக்கணும். வேற மாட்டீங்க, உங்களுக்கு வயசு போய்.
ஓ, கங்கிரீட்ல அடிச்சிருக்கு. இதுல எல்லாம் வந்து ஏறி இருக்கலாம் இரவு நேரங்கள்ல.
வேற இருங்க பாபா, செக் பண்ணுவோம். வேற இருங்க.
இல்ல மேல நாலஞ்சு கதிரை போடுவோம், கதிரை போடுவோம்.
ம்
இதுல ஒரு நாள் இரவு ஃபுல்லாவே வந்து நாங்கள் இந்த மொட்டை மாடியில நித்திர கொள்ள போறோம். அது என்ற கண்ண நாள் ஆசை. என்ன
வரட்டா
கயனம் பேரு வேற, அது காட்டி
நான் ஓடிடுவேன். என்னதான் இருந்தாலும் என்ன, அந்த நாங்கள் இந்த சின்ன வயசுல இருந்து பிறந்து வளர்ந்த வீடு இருக்குல்ல, அதுல எப்போ படுக்கிறோமோ அந்த இடத்துல படுக்கிற மாதிரி ஒரு நித்திரை வராது.
ம் ம் வேற என்ன என்னதான் இருந்தாலும் வீட்டை போகணுமெண்டு யோசிப்போம்.
ம் நான் பழைய வீட்லயே ரெண்டு பேரும் நிக்க என்ன கூப்பிடுவீங்க, நான் லைட்டா ஏதாவதுன்னு சொல்லி போட்டு வீட்டை போய் படுத்துருவேன்.
என்ன ம் வீட்டை படுத்துறீங்க. என்ன நல்லா இருக்கு. மேலே இருந்து பார்க்கவும் நல்லா இருக்கு. இப்போவே நல்லா இருக்கு. இரவு நேரத்தில் வேற லெவலாக இருக்கும். இரவு நான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் காட்டுறோம். சுற்றி வேற பச்சை பசையிலன்னு தான் இருக்கா.
ரைட்.
ம்.
இந்த குந்துல இருப்போமா?
இருங்க.
நல்ல காத்தடிக்குதப்பா. மேலே வேற வேற காத்தா கிடக்கு. கீழே வந்து பெருசா காத்துகள் குறைவா இருக்கு, மேலே வந்து நல்ல காத்தா இருக்கு. என்ன இப்ப
ம். சொங்க நிற்கும் தானேண்ணா?
இந்திரா கட்டிட விட ஸ்ட்ரோக்கா இல்லாட்டி என்ன?
இல்லை இல்லை, அந்த சில வேளை இந்த இப்படி.
உண்மையிலே இது இந்த இந்த வீட்டுல எனக்கு பிடிச்ச பாட்டுன்னா இந்த மொட்டை மாடி. கன நாள் ஆசை இப்படி ஒரு மொட்டை மாடியில தாங்க ஒன்று.
உண்மைதான்.
எங்களுக்கு வந்து வீடு இப்படி ஒரு மொட்டை மாடி இருக்க வீடு கட்ட முடியாட்டி இதுல தங்குறக்குரிய இது கிடைச்சதுன்றக்கே உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. அந்த நாங்க தங்கி இருக்கிற வீடு இருக்கு தானே, அந்த வீடுகள் வந்து உண்மையிலே அந்த உணர்வுகள் எல்லாத்தையும் வந்து மாற்றக்கூடியது ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கும்.
ம், உண்மைதான்.
இதை வந்து நாங்கள் எங்க உணர்ந்தாங்கன்னா வந்து ட்ரிப் போனாங்க தானே, ட்ரிப் ஆட்டோ ட்ரிப் போய்க்க வெளியிடங்களில் போய்க்க வந்து நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் ரூம்கள் எல்லாம் வந்து வித்தியாசப்படும்.
ம்.
இப்போ நெடுகலம் வீட்டை இருக்க வந்து எங்களுக்கு ஒரே சூழல் ஒரே அமைப்பாக இருக்கும். அப்போ வந்து எங்களுக்கு அந்த வித்தியாசங்கள் தெரியாது. இப்போ வேறு வேறு இடங்கள் வேறு வேறு ரூம்களுக்கு போய் தங்கிக்க வந்து அது அந்த சூழல் மாற மாற எங்களை அந்த மனமும் வந்து மாறும். அதே மாதிரி இந்த சூழல் வந்து எங்களோட மனதையே வந்து ஒரு மாற்றக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு.
ம்.
எனக்கு அந்த குருவி கத்துற சத்தம் அந்த மனதில் நல்லாவே இருக்கு. விடிய இன்னும் சத்தம் இல்லாட்டி நல்லா கேட்கும் என்ன.
அது அமைதியா இருக்கு. வாகன இரைச்சல் எதுவுமே கேட்கல.
உண்மையிலே வந்து இவருக்கு ஸ்ரீ அண்ணாக்கு வந்து நன்றி செலுத்துறேன்.
ம்.
நன்றி நன்றி நன்றி. எவ்வளவு நன்றி சொன்னாலும் வந்து
அதான் நாங்கள் ஃபோன்லேயுமே அவ்வளோத்துக்கு எடுத்து நன்றி சொன்னாங்க.
ம் ம்
அண்ணாவோட காய்ச்சல் நான் நேற்று ஃபோனை வாங்கி கேட்டு நன்றி சொன்னேன்.
ம்
ஏன்டா இப்படியான நேரத்தில் கிடைக்கிற ஒரு சின்ன உதவியும் பெருசாக இருக்கு.
மற்றது அவர் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொன்னவர், அவரையும் அதை உங்களுக்கு சொல்லணும். தம்பி நீங்க போங்க தம்பி, போய் கொஞ்ச நாளைக்கு இருங்க, இருந்து பாருங்க, உங்களுக்கு ஓகே நான் தொடர்ந்து இருங்கோண்ட. நான் கொஞ்ச நாள் அன்றைக்கே வந்து எங்க நாங்கள் நார்மலாக நினைக்கிறது இப்படி அன்றைக்கே சரி ஒரு மாசம் இருக்க சொல்றாராகமண்டு. கொஞ்ச நாள் இருங்க தம்பி ஏண்டா, ஒரு வருஷம் 2 வருஷம் இருங்க தம்பி, இருந்து பார்த்துட்டு உங்களை பிடிச்சிருந்தா வந்து நீங்கள் அங்கே நிக்கலாம் அப்படி சொல்றாருண்டா. எனக்கு இதாயிட்டு இன்னும் ஒரு விஷயம் சொன்னவர், அது என்ன எனக்கு நான் சொல்லல.
என்ன சார்?
அலசிட்டு நீங்க கல்யாணம் கட்டிட்டு அங்கே இருங்க, இதுதான் சொல்லல உனக்கு. ராஜனோட சொன்ன அண்ணா அப்படி ஒரு சம்பவம் நடக்குதோன்னு தெரியல பாப்போம், அதை பற்றி யோசனை இல்லை பாப்போம். பட் நாங்க உண்மையிலேயே இந்த அவசரமா எங்களுக்கு இப்ப தேவை என்றபடியா கேட்டோம். ஆனா அவர் வந்து தம்பி நீ கல்யாணம் கட்டிட்டு நீ அங்கேயே தொடர்ந்து இருக்கலாம், ஒன்றுக்கும் யோசிக்காதே, நீ போ முதல் போய் இரும், அவசரமா உங்களுக்கு தேவைப்படுதுன்னு அவரே வந்து சொன்னவரா. அந்த மனம் வந்து இப்ப எல்லாருக்கும் வந்து அந்த மனம் வந்து இருக்காது.
ம்.
உண்மையில நாங்க இந்த நேரத்துல சொல்லலாம். இப்ப கயங்கூட வந்து ஒரு நேரத்துல ஒரு வீடு கட்டினா வந்து என்ன வந்து இருக்க விடுவானான்னு தெரியல.
எப்படி எப்படி கதை?
அதான் வாய்ப்பு இருக்கா?
வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, கட்டினா உங்களுக்கு இடம் இருக்கு.
இல்ல உண்மையிலேயே ஒரு இது இருக்கு தானே, அதை என்ன மாதிரி பராமரிக்கணும், அதை என்ன மாதிரி வச்சிருக்க போயினோம், உழைச்ச காசுல கட்டின வீடு, அது இப்போ என்னன்னு சொல்ற பாக்கள் புலங்க புலங்க வந்து ஏதாவது இதுகளும் போகும் தானே, பாதிப்புகளும் நான் கட்டினா கட்டாயம் விடுவேன்டா, கட்டாயம் விடுவேன்.
ம். சரி, அப்போ நீங்கள் கட்டினா என்ன விடுவீங்களா? அப்புறம் என்ன, நான் உங்களை விட மாட்டேன்.
கட்டினா கட்டினா if கண்டிஷன்.
if condition போடுறது
இப்ப நீ கட்டினா நீ வந்திருக்க மாட்டாடா இந்த வீட்டு, நீ வந்திருக்க மாட்ட, அந்த வீட்டையே நீ இருக்கல.
இது அது அப்படி இல்லை. எனக்கு பக்கத்துல வீடு இருக்கு, டக்குன்னு போனா டீ ஒன்று வரும், குடிச்சிட்டு படத்தா நித்திர வரும்.
டக்குன்னு போனா டக்குன்னு இவ படைக்கார எங்க இருக்குன்னு நான் சொல்லுவா.
ஒரு அவனுக்கு அவரு 10க்கு 10 அடி அவனுக்கு கொடுத்துருக்கு சரியா.
எங்களோட வீட்டு
ஒரு மேசை ஒன்று இருக்கும், அந்த மேசைக்குள்ள படுத்துருவா.
அது எங்களோட வீட்டு ஹோல்ல ஒரு மேசை இருக்கு.
மேசைக்கு
அதெல்லாம் நான் படிக்கிறது அதுக்காக ஒரு பெரிய ஒரு மேசை இருக்கு.
பெரிய ஒரு மேசை.
அந்த மேசைக்கு இப்படி பக்கத்துல மெட்ரஸை கீழே போட்டுட்டு ஃபேனை போட்டுட்டு படுத்துருவேன்.
இது அது அப்படி
ஆனா அதுல படுக்கிற எனக்கு நித்திர வேற எங்க இப்ப எவ்வளவு இடத்துக்கு போயிருக்கிறேன். நல்ல சில வேளை இந்த நல்ல ஹோட்டல்லையும் தங்கி இருக்கிறேன். ஆனா அந்த மாதிரி நித்திரை வந்துட்டு எங்களோட வீட்டுல கொள்ளைக்குள்ள தான் நல்லா இருக்கு. அதுவும் அந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்கா.
கயன மாதிரி யாரும் மேசைக்குள்ள போய் நித்திரை கொள்றீங்களன்னு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. நான்
மேசை கீழே என்ன அவங்க யோசிக்க போறாங்க, மேசை கீழே அப்படி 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 இல்லை, ஒரு தலை பகுதி மேசை கீழே போனா ஒரு இது மாதிரி ஒரு இது வரும்.
இது வேற இது அது வேற உலகத்துக்கு அவரே கொண்டு போயிடும். என்ன இந்த உலகத்துல எல்லாம் வேற உலகத்துக்கு கொண்டு போயிடப்பட்டபடியா அப்படி இது இது சொல்லலாமா இல்லையான்னு
வீட்டையும் அம்மா கேட்கிறவ என்னன்றா அதுக்குள்ள படுக்கிறேன்.
அது என்னன்னு சொல்ற, அது ஒரு விதமான மிச்சத்தை சொல்லிவிடு நீ. சரி, நாங்கள் உண்மையிலேயே வந்து நகைச்சுவைக்காக தான் கலைக்கிறோம். அவனுக்கு அந்த உண்மையிலே வீடு என்ன என்றாலும் வந்து எங்கட பிறந்து வளர்ந்த வீடு வந்து என்றைக்குமே வந்து மறக்காது.
சின்ன பிள்ளையில இருந்து அந்த இடத்துல நித்திரை கொண்டு போவாங்க. அந்த அந்த ஒரு இயல்பு வந்துட்டு அதுல.
என்ன மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லாட்டியும் அந்த வீட்டு இன்றைக்கு அதுல ஒரு கம்ஃபர்டபுள் ஒன்று இருக்கு, அதுல ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு, உணர்வு ஒன்று இருக்கு. அந்த வீட்டுல நிக்கே வந்து தனி உணர்வு ஒன்று வரும். என்ன அப்படி உணர்வு வந்து எந்த இடத்துலயும் வராது. இப்போ எங்கட வீட்டை கூட வந்து பெரிய அளவு வசதிகள் இல்லை, நாங்களும் கூட ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தாங்கலாம். அப்படி என்றைக்கு அங்க வந்து என்னதான் பெக்கையா இருந்தாலும் அந்த பெட்ல அந்த தலையை வச்சு பெக்கையா இருந்தாலும் ஒரு டேபிள் ஃபேன் இருந்தாலும் வந்து அந்த அறைக்குள்ள போய் படுத்தா தான் ஒரு நித்திரை, நிம்மதியான நித்திரைன்னு சொல்லிடுவேன். அந்த நித்திரை வந்து வேறு. நாங்கள் வந்து ஆட்டோ ட்ரிப்பில் வந்து எல்லா இடமும் வந்து போனாங்க. போயக்க வந்து எல்லா இடமும் தங்கியக்க ஒரு கம்ஃபர்டபுளான நித்திரை ஒன்று வரும். ஒரு ஆனால் நிம்மதியான நித்திரைன்றது வந்து அந்த சொந்த வீட்டில் இருக்க வரும்.
அதான்
என்ன அது எந்த எண்டைக்கு போனாலும் அது மறக்கவே மறக்காது. இப்போ கணக்கு பேர் பார்க்குற நீங்களே வந்து கணக்கு பேர் இப்போ உங்களோட சின்ன வயசு ஞாபகங்கள், நீங்கள் வளர்ந்த வீடுகள், உங்களோட அம்மா அப்பா அதுகளை எல்லாத்தையும் வந்து சின்ன வயசுல மீட்டு பார்ப்பீங்களா? என்ன என்ன காயம் போய் கொண்டிருக்கிறான் பழைய காலத்துக்கு.
நான் தான் யோசிச்சு பாக்குறேன்.
அது ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, முதல்ல எல்லாம் வந்து எல்லாரும் குடும்பமாக ஹோலில் படுப்போம். படுத்துட்டு ஒரு வயசு வேற எல்லாரும் ஒரு ஒரு அறை தருவினோம். இல்லாட்டியும் ஒரு அறை இல்லையாதி
உனக்கு அறை இல்ல, உனக்கு அறை இல்ல,
கையில கப்ப அறையை கட்டி விடுவோம். உனக்கு அறை இல்லை, உனக்கு ஹோலே கொடுத்துருக்கு.
சோலே வந்து
உனக்கு அறை தேவையில்லை. ஏன்னா வந்து பொருள் எல்லாம் ஒரு மேசையும் மேசைக்குள்ள படுக்கிற மாதிரி ஒரு 10 அடி இடம் இருந்தா காணும் உனக்கு. உனக்கு இவனை கல்யாணம் கட்டுறாக்கள் பிரச்சனையே இல்லை, உனக்கு ஒரு அறை கொடுக்க தேவையில்லை, கட்டிலுக்குள்ள ஒரு இடம் மட்டும் கொடுத்துருவான். என்ன யோசிக்கிறா, என்னடா வதைக்கிறாங்கன்ட்டு.
சி
இந்த நினைவுகளை வந்து நாங்களுமே வந்து மீட்டு பார்க்குறோம். என்ன கிளியெல்லாம் கணக்கு நிக்குது போல. என்னங்க கிளி கிளி கத்துது.
கிளி. எஸ்,
எனக்கு இந்த இடத்துல இருக்க சில பேருக்கு ஒவ்வொரு ஒரு
இப்ப கத்துறது என்ன சொல்லுங்க அப்புறம். இப்ப கொஞ்சம் கத்துனா சொன்ன என்ன சொல்லுங்க.
கிளி இந்த மாடு கத்துது, மாடு கத்துது.
இந்தா இந்தா இது இல்லை.
நான் நினைக்கிறேன் வந்து இதுல அந்த சாப்பாடு போட்டா வந்து இதுல எல்லா குருவியெல்லாம் வரும் போல. அந்த இந்தியாவுல மொட்டை மாடியில சாப்பாடு போடுற மாதிரி.
இந்த இது என்ன சத்தம் சொல்லுங்க பாப்போம்.
இது வந்து ஒரு குருவி தான்.
சபாஸ். குயில் என்ன?
இது வந்து
குயில குயில் எப்படி கத்து? குயில் கூ கூ.
அப்ப என்னது இது? என்னது?
இது குயில் இல்லை, செம்பகம். அது குயில் கத்துறதும் தெரியாது, செம்பகம் கத்துறதும் தெரியாது.
செண்பகம் இல்லைன்னா பாருங்க வரேன். இப்ப கத்தினது
பொதுவாக இது அவைகளுக்கு கேட்காது. ஏன்னா வந்து இது வந்து நொய்ஸ் நாங்கள் விட்டுருக்கிறோம். இப்போதான் உங்களுக்கு தெளிவாக கேட்கும் பாருங்க, சுற்றி இருக்கிற சத்தங்கள்
அதுக்கு ஆகணும்.
கேட்கும் இதில். சரி, அதை பிறகு ஒரு நாள் என்னென்ன சத்தம் என்னென்ன பறவை அடிக்குதுன்னு ஒரு நாள் ரெண்டு இதை உங்களுக்கு வந்த நாங்களும் பார்த்து கொண்டு நாங்கள் இப்போ எங்களோட குடும்ப உறுப்பினர்களாகிய நீங்கள், இப்போ எங்களோட குடும்ப உறுப்பினர்களாகிய நீங்கள் உங்களுக்கும் வந்து நாங்கள் எங்களுடைய இதுகளை சொல்லத்தானே வேணும்.
அதுக்கு தனி வீடியோ போடும்.
இப்போ நாங்கள் தேவை என்று போட்டு நாங்கள் அந்த தேவை வந்து இப்போ பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. எடுத்து கதைச்ச அனைவருக்கும் வந்து நன்றி. அதுக்காக
ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு தேவை இன்றைக்கு மட்டும் இதுண்டக்கூடாது, அது தேவை பூரணப்படுத்திக்கலே அதை ஒரு இதாக வெளிப்படுத்தணும்.
ம்
இல்லாட்டிக்கு இப்போ கணவர் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு இப்போ உங்க வீடு கிடைக்கலையேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் கால் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
ம் அதை விட வந்து வீடு இல்லாத ஆக்களும் வந்து கால் பண்ணி தம்பி ஆறுதல் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் தம்பி எங்களோட சொந்தக்காரர் இருக்கணும், அவைகள்ட்ட கேட்கணும் இவைகள்ட்ட கேட்கணும் வந்து இப்போ நாங்கள் தேடின மாதிரி அவையிலும் வந்து முயற்சி செய்திருக்கிறோம், தேடி இருக்கிறோம்.
அதுக்காகத்தான் இதையுமே தெரியப்படுத்தியிருக்கிறேன், ஆறுதல் சொல்லியிருக்கிறீங்க. இல்லை, அதான் நானும் வந்து இந்த அளவுக்கு ஒரு இதை எதிர்பார்க்கல.
நல்ல விஷயம். உண்மையிலேயே வந்து எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆரம்ப காலம் எனக்கு நினைக்க வருது, ஏதோ ஒரு மூலையில் இலங்கையில் ஒரு யாழ்ப்பாணத்தில், அதுவும் யாழ்ப்பாணத்தில் ஒரு திருநெல்வேலி என்ற ஒரு சின்ன இடத்துல இருந்தோண்டு இப்போ இவ்வளவு பேரும் எங்களுக்கு தெரிய வந்திருக்கேன்றைக்கு உண்மையிலேயே வந்து சந்தோஷம். என்ன இப்படி வந்து எந்த இதுலேயும் வந்து கிடைக்காது, யூடியூப்பால் கிடைச்சிருக்கு. எல்லாருக்குமே வந்து நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி. நன்றி சொல்ல வார்த்தையே இல்லை. இப்போ கொஞ்சம் நிம்மதியாக நாங்கள் தங்கக்கூடிய, படுத்துறங்கக்கூடிய, எங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய, வீடியோ எடுக்கக்கூடிய இடம் வந்து கிடைச்சிருக்கு. அதை மகிழ்ச்சியாக வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கயன் சரி இந்த வீடியோ எடுத்த முடிய கயன் வீட்டை போயிடுவார். இப்போ அதுக்கு பிறகு இங்கால வந்து வீடை இனி ஒதுக்கணும், இந்த மேலே எல்லாம் ஒதுக்கணும், கழுவணும், பால் காய்ச்சணும்.
இப்படித்தான் சொல்லிடணும். ஆனால் எல்லா வீடியோலையும் பாருங்க நான் வருவேன். ஏன்னா வந்து வேலை செய்கிறேன்,
அதை வந்து அந்த நேரத்துக்கு மட்டும் ஆளை ஒரு அட்டண்டன்ஸை போட்டு போயிடுவார். அதை விட முக்கியமான விஷயம், அங்கே கொண்டு போன பொருள் எல்லாம் வந்து இறக்கணும்.
திருப்ப இறக்கணும்.
கொண்டு போய்க்க நாங்கள் அந்த வீடியோ எடுத்தனா அந்த எடிட் பண்ணிக்க ஆட் பண்ண மறந்துட்டேன். என்ன சாமானங்கள்ட்ட கிடந்தது கொண்டு போனாங்கன்ட்டு அந்த எடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்து வீடு வாடகைக்கு விட்டு எழும்பேக்க போகேக்க கொண்டு போன வீடியோவும் எடுத்து நாங்கள் என்ன அந்த வீடியோவும் இதில் ஆட் பண்ணி விடுறேன். இதோட வந்து இந்த வீடியோ முடிவு செய்கிறேன். என்ன ஏதாவது சொல்கிறீங்களா?
பசிக்குது, வீட்டை சாப்பிட போகிறேன்.
எனக்கு பசிக்குது, ஏன்னா 3 மணி ஆயிட்டு இன்றைக்கு தான் நாங்கள் திறப்பு பண்ணாங்கள். அந்த சந்தோஷமான நிகழ்வை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க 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 நன்றி. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ்.
கஜன் அவர் காய்க்க சில பேர் வீடு தரைக்கு வந்து கண்டிஷன் வைப்பினோம், இது இது செய்யணும், இது இது செய்யணும்னு.
சரி. ம்.
இங்கே அண்ணா ஒரு கண்டிஷனுமே வைக்கல, ஒன்றுமே சொல்லல. மற்றது இப்போ வீடியோ பார்க்குற வேலானே இப்போ நான் சொன்னேன் அந்த பொடியங்கள் வர்ற நேரம் தங்குவாங்க. கூடுதலான ஆட்களுக்கு வந்து இப்போ வீடு தந்துட்டோம்னா வந்து வேறு வெளியாக்கள் வரக்கூடாது, நீங்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கும்.
ம்.
அப்போ எங்களோட வீடியோ பார்க்குற ஆட்கள் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்தியாவிலேருந்து இப்போ சுப்பு வந்தவன், அதே மாதிரி வவுனியாவிலேருந்து ஜெசி வரும். அதை சொல்ல வரதுட்டேன் ராதியா அந்த வீடியோ போட்ட உடனே போட்டு தானே அப்போ ஜெஸ்ஸி கேட்டுச்சு, வவுனியாவிலேருந்து வந்த நானே நீ எங்கே யாழ்ப்பாணத்தில் தங்கு வரட்டு ஜெஸ்ஸி கேட்டது. அதே மாதிரி மட்டக்களப்புலேருந்து ஒரு நண்பர் வந்து கேட்டார். அப்படி கேட்டவர் இப்போ அவையில் வர்ற நேரம் இப்போ வந்து அவையில் வந்து தொடர்ந்து நிற்க போகிறதும் இல்லை, அதுக்கான பெரிய தேய்மானங்களும் இருக்க போகிறதில்ல. வந்தால் ஒரு 2 நாள் 3 நாள் நிற்பினா அந்த நிற்கிற நேரம் அவைகளுக்கு வந்து இப்போ எங்களோட
பகல் நேரங்கள்ல வீடியோ தான். இரவு ஒரு தங்குறதுக்கு ஒரு படுக்கைக்கு தான் ஒரு இடம் தேவைப்படுறது.
இப்போ எங்களை என்னன்னு சொல்ற, எங்களை நம்பி வர்றாக்களை வந்து நாங்கள் உண்மையிலேயே வந்து அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் வந்து உபசரிக்கணும்.
ம்.
அது எங்களோட பண்பாக வந்துட்டு அது அப்படி இல்லாத பட்சத்தில் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது போன முறை என்னன்னு சொல்ல, போன முறை இந்த வீட்லேயும் வந்து பெருசாக ஆட்கள் வந்து நின்றா வந்து அவைகளுக்கும் விருப்பம் இல்லாத மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. அதை நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் அவையில் வந்து அவ்வளோ காலத்துக்கு எங்களை வீடு தந்தது வந்து உண்மையிலேயே சந்தோஷம். அவைகளுக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, மாற்றம் ஏற்பட்டிருக்கு, நல்ல மாற்றமாக அமையும். இனி புதிய ஒரு தொடக்கமாக இதை தொடங்குவோம். என்ன வாழ்க்கை வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரி போய்கொண்டு இருந்தால் வந்து அது நாங்கள் அப்படியே இருந்துருவோம். இப்படியான பள்ள மேடுகள் வரைக்கும் வந்து எல்லாமே ஒரு நன்மைக்கு தானே.
ம்.
என்னங்க இப்போ ஒரு விஷயம் அந்த தொடக்கத்தில் சொன்ன மாதிரி தான், ஒன்று போயிட்டேன்டா அதை விட நல்லது ஒன்று கிடைக்கும்.
அதான் வழமையா 12 மணிக்கு சாப்பிடுறது.
இனிமையான தொடக்கம், இனிமையான தொடக்கம்.